ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிவின் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் குமரன் வீட்டுக்கு வர்றாங்க. குமரன் வீட்டில் எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. குமரன் வந்து நிவின்ட்ட சொல்கிறாங்க, நகையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்களாம், ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ட்டு. அவன் ஏன் இங்கே காவேரிக்கு அவன் ஏன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. கங்கா வர்றாங்க. என்ன நிவின், அவ புருஷனுக்கு அவன் வாங்கி கொடுக்குறாரு, அதில் உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன இன்னும் காவேரி காவேரின்னு சுற்றிக்கிட்டே திரிறீங்க, உங்கள் வாழ்க்கையை வழியை பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, விடு கங்கா, அவன் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டான் விடு அப்படின்னு சொல்லிட்டு, டேய் வா நீ வா நிவின் வெளியில் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன குமரன் என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. விடுப்பா, அவன் பாசமாக வாங்கி கொடுத்துருக்கான், யாரோ அவங்க வீட்டில் அசிங்கப்படுத்திட்டாங்களாம், அதனால தான் வாங்கி கொடுத்துருக்கான், அசிங்கப்படுத்தினா இவன் ஏன் வாங்கி கொடுக்கணும், நம்மகிட்ட கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுறாங்க, நிவின் செம்ம காண்டாகிறாங்க. ஆஃபீஸுக்கு போகிறாங்க, விஜய் ஆஃபீஸுக்கு. அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக போய் கதவை திறக்கிறாங்க, பட்டார்னு உடைக்கிறாங்க. விஜய் பார்த்துட்டு, என்ன நிவின், நான் எப்போவே அன்னைக்கே சொல்லிட்டேன் இந்த மாதிரிலாம் அடிக்கடி வராதிங்கன்னு, ஏன்னா நீங்கள் அடிக்கடி வர்றதை காவேரி பார்த்துட்டு என்னைய வந்து திட்டுறா அப்படிங்கிறாங்க. திட்டுனா உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன அவங்களோட ஒரிஜினலாக வாழ போகிறீங்களா, திட்டிட்டு போகிறான்னு விட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க நிவின், பார்த்து வாயை அளந்து பேசுங்க, நான் ஒரு அளவு தான் கொடுக்க முடியும், உங்களுக்கு உங்கள் காவேரியை ஒப்படைக்கிறதுனால தான் பாவம்னு உங்கள்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னேன், அந்த உண்மையை சொன்ன பாவத்துக்கு என்னையவே நீங்கள் போட்டு பார்க்குறீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் என் வீட்டில் காவேரி இருக்கிறா, அவளை நான் வந்து அவளுக்கு நான் பயந்து தான் அவளுக்கு மதிப்பு கொடுத்து தான் ஆகணும், அவள் வந்து சும்மா சும்மா தோண தோணு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடறா, அது என்னால் தாங்க முடியாது, எனக்கு வேலை இருக்குது கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. நான் ஒரு உண்மையை கேட்டு போக வந்தேன், என்ன உண்மை கேளு சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்கு காவேரிக்கு நகை வாங்கி கொடுத்தீங்களா? அட ஆமாம், இதில் என்ன இருக்குது, உனக்கு உடனே செய்தி வந்துருச்சா? அதெல்லாம் முடியாது, சொல்லுங்கள், எப்படி எனக்கு வரப்போகிற பொண்டாட்டியன்னு தெரிஞ்சிருச்சு, அப்புறம் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, இன்னும் 8 மாதத்துல அனுப்ப போகிறீங்களே, நீங்கள் ஏன் சார் நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க, ஏதாவது வேணும் அப்படின்னா அசிங்கப்படுத்துனாங்கன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, என் காவேரிக்கு நான் வாங்கி கொடுப்பேனே அப்படின்னு சொன்னோன்னே, என் காவேரின்னு சொன்னோன்னே விஜய்க்கு மனசில் அப்படியே ஒரு நெருடல் வருது. அவரோட பொருளை யாரோ சொந்தம் கொண்டாடுற மாதிரி இப்போ தான் அவர் முத முத உணர்றாங்க, தன்னோட காவேரியா என் காவேரிங்கிறானே அப்படின்ட்டு செம்ம டென்ஷன் ஆகி டேபிளில் குத்திடுறாங்க. நிவின் பேசாமல் போ அப்படின்னு கத்திடுறாங்க. அந்த நேரம் கதவை திறந்துட்டு காவேரி வந்துடுறாங்க. எல்லாம் நிவின் பேசுனதுன்னு கேட்டுறாங்க. இங்கே நிறுத்துங்க ரெண்டு பேரும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்டாப் it அப்படின்னு கத்துறாங்க. உடனே எல்லாம் அது அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன நிவின், நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நகை என் புருஷன் எனக்கு வாங்கி கொடுக்குறாங்க, இல்லை காவேரி அது வந்து அப்படிங்கிறாங்க. சும்மா நிறுத்துங்க, நீங்கள் யாருங்க எனக்கு நகை வாங்கி கொடுக்குறதுக்கு, இந்த மாதிரி பேசுறது கூட உங்களுக்கு தகுதி இல்லை, ரைட்ஸ் இல்லை, இன்னொருத்தி வேணும்னு சொல்லி போயிட்டீங்க, இப்போ எதுக்கு வந்து என்கிட்ட காவேரி உனக்கு நான் நகை வாங்கி கொடுத்துருப்பேன், நட்டு வாங்கி கொடுத்துருப்பேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு விலை வெளுத்து செம்மையாக கேள்வி கேட்குறாங்க. உடனே இங்கே பாரு காவேரி, எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், சார் சொல்லிட்டாங்க, நீ இன்னும் 8 மாசத்துல வந்துடுவ, அதுக்கப்புறம் என் கூட நீ வாழ போகிற. சீ வாயை மூடுறீங்களா, யார் சொன்னது அப்படின்ட்டு சார் தான் சொன்னார் அப்படின்னு முறைச்சி பார்க்குறாங்க விஜய். விஜய் ஒன்றும் சொல்ல முடியாமல் தவிக்கிறாரு, இவன்ட்ட சொன்னது வம்பா போச்சே அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரியும் நீங்கள் தான் சொன்னீங்களா, வீட்டுக்கு வாங்க உங்களை அப்புறம் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு, இங்கே பாருங்க நிவின், எனக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாலும் தேவையில்லை, எனக்கு அது கவலையும் இல்லை, அதை பற்றி அவர் எனக்கு வச்சிருக்காரு, வச்சுக்காம வாழ விடாமல் வெளியே விரட்டுறாரோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இன்னும் 8 மாதத்தில் நான் வாழ்ந்தாலும் சரி, வீட்டுக்கு போனாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிஞ்சது ஒரு கல்யாணம், அதுவும் உண்மை கல்யாணம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் கல்யாணம் தான். என் புருஷன் விஜய் மட்டும்தான். இனிமேல் நான் வாழ்றனோ வாழலையோ, வாழாவட்டியாக இருக்கிறனோ, இன்னொரு கல்யாணங்கிறது என் ஜென்மத்தில் இனிமேல் நடக்காது. என் கல்யாணத்தை பற்றி பேசிக்கிறதுக்கு நீங்கள் 2 பேரும் யாருடா அப்படிங்கிறாங்க. அப்படி செம்ம காண்டாரர் விஜயும். என்னது இந்த சைக்கிள் கேப்பில் சந்தடி சாக்கில் நம்மளையும் டா போட்டாலே அப்படின்னுட்டு நிவின் அதிர்ச்சி ஆகிறாங்க. காவேரி நீ வந்து மறைக்கிற காவேரி, எல்லாம் உண்மை எனக்கு தெரியும் காவேரி, நீ என்கிட்ட தான் நீ வரப்போகிற, ஷட்டப் அப்படின்னு வாயை மூடுங்க நிவின் அப்படின்னு கத்துறாங்க காவேரி. அப்படியே வெளியிலையும் கேட்குது, எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே பாருங்க, இனிமேல் இந்த வீட்டு பக்கமும் இந்த ஆஃபீஸ் பக்கமும் வர்ற வேலை வச்சுக்காதீங்க. உங்களுக்கு என்ன வழி இருக்கோ அதை பார்த்துட்டு போங்க, யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போங்க. நான் கல்யாணம் பண்ணுறேன் பண்ணாமல் இருக்கேன், என் வழியை விடுங்களேன் அப்படின்னு செம்ம காண்டாயி காவேரி கத்திடுறாங்க. அதுக்கப்புறம் கிளம்புறீங்களா வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி விஜய் இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்படியே நிவின் பார்க்கையிலே நான் உரிமையாக என் புருஷன் இவன் தாண்டா அப்படிங்கிற மாதிரி விஜய் கை கோர்த்து அப்படியே கைக்குள்ளே கையை கொடுத்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்படி போகிறத பார்த்துக்கிட்டே இருக்கார் நிவின். என்ன இது இப்படி சொல்லிட்டு போறா, விஜய் அப்படி சொன்னாங்களே, ஆக மொத்தம் விஜய் என்னதான் உண்மையாக சொல்லியிருந்தாலும் காவேரி நம்மளை ஏற்றுக்க மாட்டா போல இருக்கே, இவ பேசுறதுலே உறுதியாக தெரியுது. அப்போ விஜயோட வாழ்ந்தா வாழ்வா, இல்லைன்னா தனியாக வாழாமல் இருப்பேன்னு சொல்கிறாளே. காவேரி பொறுத்த மட்டும் ஒன்று முடிவெடுத்து சொல்லிட்டானா சொன்னது மாதிரி தான் இருப்பா, அப்போ நம்மளை கட்டிக்க மாட்டாளா ஏற்றுக்க மாட்டாளா அப்படின்னு நிவின் கையை தலையில் வச்சுட்டு அப்படியே நிற்கிறாரு. அங்கே ஆஃபீஸ் ஸ்டாப் வர்றாங்க. சார் ஆஃபீஸ் டைம் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் கிளம்புறாங்க, வெளில வரீங்களா அப்படிங்கிறாங்க. நிவின் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உறைஞ்சு போய் நின்னவர் அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் வெளியில் வராங்க. அப்படியே இடி விழுந்த மாதிரி வராங்க. ஒரு நம்பிக்கை அப்படி கிடச்சிச்சு. இருள் சூழ்ந்த அவர் வாழ்க்கையில் விஜய் வந்து ஒரு சின்ன மெழுகுவர்த்தி ஏற்றுன மாதிரி இப்போ ஆசையை காமிச்சு விட்டாங்க. பாவம் இப்போ அதுவும் ஊதி அணைச்சது மாதிரி ஆகிப்போச்சா, இருட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி போயிட்டே இருக்காங்க நிவின். இந்த விஜய் வேண்டாத வேலை பண்ணிவிட்டாங்க. பாவம் நிவின் வாழ்க்கையில் மறுபடியும் சூறாவளி அடிக்க போகுது. நல்லா தாங்க நிதானமாக போயிட்டு இருந்தாரு, பரவாயில்லைங்க, இப்போ ஒன்றும் இல்லை. கொடிய புயல் அடித்தாலும் அந்த புயலை எதிர்கொண்டு தாங்கிக்கிறதுக்கு தான் யமுனா இருக்காங்களே. கண்டிப்பாக யமுனாவோட லவ் நிவினோட தான் சக்ஸஸ் ஆக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.